சோசியல் மீடியால இப்ப இந்த விஷயம் தான் பேசும் பொருளை மாறி இருக்கு. இவர் ஃபேமஸ் ஹீரோவாக வலம் வந்தாலும் சர்ச்சைகளையும் சந்திப்பவராய் இருந்திருக்காரு. நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கள் பாலையா என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் இவர் பார்த்தீங்கன்னா கடைசியா டாக்கு மகாராஜா அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அது தோல்வியை தான் சந்தித்தது. இப்ப வந்து அடுத்ததாக அகாண்டா அப்படிங்கிற படத்தோட இரண்டாவது பாகம் வெளியாகிருக்கு. இந்த சூழலில் இப்ப இந்த டீசரை பத்தி தாங்க பேசும் பொருளா மாறி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க பொது இடங்களில் இவர் நடந்து கொள்ளும் விதம் சர்ச்சையையும் பரபரப்பையும் தரது. ஒரு படத்தின் உடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து தன்னோட செருப்ப வந்து போட்டு விடுமாறு உதவியாளர் ஒருவரை அடிச்சது. தன்னுடன் செல்பி எடுக்க வர்றவங்களை மொபைல் போன்களை தட்டி விடுவது அப்படின்னு ஒவ்வொரு செயலும் வந்து பாக்குறதுக்கு விமர்சனம் பண்ற அளவுக்கு பண்ணிடறாரு. இதனால சோசியல் மீடியால இவருக்கு ஏத்த மாதிரி கேம்ஸ்களும் வந்து கொண்டிருக்கிறது. தெலுங்கில் இவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் நம்ம ஊர்ல என்னதான் பாலையா ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற பெயரில் அவரது படங்களுக்கு இந்த கிண்டல் வீடியோக்கள் வெளியிட்டாலும் அந்த படங்களை ரசிச்சு சிலிர்த்து பார்ப்பவங்களோ இருக்கத்தான் செய்றாங்க. மொத்தத்துல akhanda two பாலையாவின் ரசிகர்களுக்கு பெரிய விருந்து காத்திருக்கிறது. இந்த படம் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்கு ரிலீஸாக போது. டீசரில் பத்து பேரு அந்தரத்துல சுழற்றி அடிச்சு இருக்கிறார். இந்த மாதிரி தெறிக்க விடுற சீன் எல்லாம் தலைவன் பாரதி அவர்களுக்கு தான் பொருந்தும்.